நான் பேசியிருந்தா பேசிட்டே இருக்கலாம். ஒரு வேலை ஆச்சு.
ஏன்டா, என்னடா?
என் சொத்து எவ்வளவு மதிப்புன்னு கேட்டியா?
ஆமா, யாரோ பாடுறா, உன் சொத்தால வந்து பாத்துட்டு அதை படுத்துனுக்குறா.
யாரு? காலை மட்டும் இழுத்துனா பாவாடை போற கிழிஞ்சு போகணும்னு சொல்லி. சரி, என் சொத்து மதிப்பு எவ்வளோன்னு கேளு.
எவ்வளவு இருக்குது?
ஆத்துல 60 ஏக்கரா.
அடாடாடா.
ஆத்துல 60 ஏக்கரா.
அந்த ஆத்துல.
சேத்துல 90 ஏக்கரா.
வச்சுன்னுக்கிறியா?
30 ஏக்கரா நஞ்ச.
ஆ.
60 ஏக்கரா புஞ்ச.
ஆ.
15 ஏக்கரா என் குஞ்ச.
தாயலே.
குஞ்சனா?
டேய், பாய்ச்சல் நிலம் நஞ்ச.
ஆ.
மேட்டு நிலம் புஞ்ச.
புஞ்ச. ஆஹா.
நான் ஒரு நிலம் சொன்னேன், அது எனக்கு தெரியும்.
புஞ்சன தானே?
ஆ.
அது ரெண்டுத்துக்கு சண்டை வெறப்பு. நஞ்ச புஞ்ச குஞ்ச. ஓகே. சரி, இவ்வளவு வச்சிருந்தாலும் ஊர்ல இருக்கிற சுடுகாடெல்லாம் யாரு தெரியுமா?
ஆ. ஆ. யாருடா?
ஊரை எந்த ஊர்ல பைபாஸ் ரோடு யாரு போட தெரியுமா?
யாருது?
எல்லாம் எந்த இடம் நான் தான் விட்டுக்கிறேன் கவர்மெண்ட்டுக்கு.
கேட்டுடா.
ஏங்க, இவ்வளவு விட்டுருந்தாலும் இப்படி வருஷத்துக்கு ஒரு முறையாவது சுடுகாடை சுத்தம் பண்ணாதான்
ஆ. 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 வெள்ளாம பண்ணாதான் ஆமா ஆமா.
வாழ முடியும். மடமான்னு போனேன்.
மழை வந்த போதா?
ஆமா, மழை வந்து மடமான்னு போனேன்.
ஆ.
நேரா வான்மடி போனேன்.
ஆ.
வான்மடி ஒரு கத்தி ஒன்று வாங்கிட்டு வந்து நல்லா அங்க இருக்கிற சுடுகாடுல விறகுல வெட்டிட்டு வெட்டிட்டு 12 மணி ஆச்சு.
ஆ, ஆ. அந்த முள்ளெல்லாம் வெட்டிட்டு. ஆ. சரி.
12 மணிக்கு வச்சுட்டு கத்திய நேரா வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வரதுக்கு போயிருந்தேன்.
ஆ. சரி.
சாப்பிட்டு வந்த மாதிரி.
ஆமா.
ஏன்னா வந்து பார்த்தா கத்தி எடுக்கலாம் நடத்தா என் கத்திக்கு ஜுரம் அடிச்சிருக்குது.
ஆ. எனத்தா? எப்படி தெரியும் உனக்கு?
கை வச்சு பார்த்த கத்தி மேல கத்தி சூடா இருந்துச்சு.
ஆ. அதனால ஜுரம் வந்துருச்சு.
கத்திக்கு ஜுரம் வந்துட்டுக்குது. உடனே என்ன பண்ண, ஜுரம் வந்தா நம்ம எங்க பாருங்க?
ஆ. ஹாஸ்பிட்டலுக்கு போறோம்.
உடனே மடமான கத்தி தூக்கின்னு நேரா MBBS படிச்சு டாக்டர் வான்மீடி போயிட்டேன்.
ஆ. சரி.
வான்மீடி போயிட்டு MBBS படிச்சு டாக்டர் போயிட்டு, Doctor sir, doctor sir, என் கத்திக்கு ஜுரம் வந்துட்டுக்குது, நீ ஊசி போடு சார்.
ஆ. ஆ. sir, வந்துட்டுக்குது. அந்த கத்திக்கு ஊசி போடு.
ஆமா, இந்த டாக்டர் பார்த்துட்டேன்.
ஊசி போட்டானா?
மயிரா போட்டான்.
ஏன்டா?
என்னையும் பார்த்தான் கத்தியும் பார்த்தான், என்னையும் பார்த்தான் கத்தியும் பார்த்தான்.
ஏன்?
இவன் ஏதோ மென்டல் ஆட்டுங்குதே, கத்திக்கு வந்து ஊசி போட சொல்றானே.
பைத்தியக்காரன் வந்துட்டுக்கிறான். ஆ, ஆ.
அப்படியே இன்னும் அரை மணி நேரம் தானே உன- அரை மணி நேரம் தானே கத்திக்கு போடணும் இல்லையோ, உனக்கு விஷ ஊசி போட்டு தகச்சு எடுத்து போடானு அப்படின்ட்டான்.
என்ன கொத்து போடுறா கீழே. ஆ. ஆ. லோகாலக்காரா. சரி, சரி.
மனமான கத்தி எடுத்து வீட்டுக்கு வந்தேன்.
வந்தேன்.
வீட்டுக்கு வந்த உடனே மயில நல்லாச்சு, சூடாவே இருக்குது.
ஜுரம் நல்லா ஆயிடுச்சா இல்லையா? ஆ.
உடனே என்ன பண்ண, மடமன்னு வீட்டுக்கு வந்த உடனே, வீட்டுக்கு வந்த உடனே எந்த வாரம் நல்லா கவுரு ஒன்று கட்டி, சொந்த கிணறு இருக்குது.
ஆ. ஆ. கிணறு உனக்கு கேட்டு கேட்டு.
கிணத்துல என்ன பண்ண, கவுரு ஒன்று கட்டி, அசாத கிணத்துல விட்டேன்.
ஆ. கட்டி. அந்த கத்திய.
கத்திய.
ஆ.
அது சொய் கொத்த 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 சொய் கொத்த கொத்த கொத்தன்னுச்சு.
சரி.
ஓ, ட்ரீட்மெண்ட் நடந்துனுக்குது.
ஹாஸ்பிட்டல்ல தான் போடல ஊசி.
அவங்க போடல, கிணத்துல யாரோ ஊசி போடுறா அப்படிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொய் கொத்த
ஆ. ஆ.
சரி.
ஓ, இப்ப கூட பாரு, நான் ஊசி போட்டா கம்முனு இருக்கிறாங்களா?
ஏன்?
ஒரு சில பேர் ஊசினா பயம், ஐயோ வலிக்குது டாக்டர் அப்படின்னுவா.
ஆ.
இல்ல ஒரு பொம்பளை ஐயோ அம்மா அப்படின்னுவா. இல்லைன்னா ஒருத்தி எப்பான்னுவா ஊசி போடும்போது.
ஆமா, ஆமா.
நீ இது என்னாச்சு?
ஆ.
இந்த வலிக்கு ஊசி போடுற வலிக்கெல்லாம்.
ஆமா.
இந்த மனமான ஒரு கால் மணி நேரம் விட்டு மேலே எடுத்தான் அந்த கத்தியை.
கிணத்துல இருந்து.
ஆமா.
ஆ.
மேலே எடுத்து வச்சு பார்த்தா, இவன் கத்திக்கு ஜுரம் போயிட்டு இருக்குதுடா.
பார்த்தா? அது எப்படி பார்த்தா?
அது தொட்டு பார்த்தா திருப்பி சில்லுன்னு இருந்துச்சு.
சரி, சரி.
ஜுரம் போயிருச்சு.
ஆ.
உடனே மனமான என்ன பண்ணேன்?
என்ன பண்ண?
நேரா வீட்டுக்கு வந்தேன்.
ஆ.
எப்பா, எங்க வீட்டுக்கு வந்தவொடனே எங்க பாட்டிக்கு ஜுரமாக்குதே.
பாருடா, ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனேன்.
மயிரே கூட்டின்னு போனேன்.
ஏன்டா?
இவ்வளவு பேர் கத்திக்கே MBBS doctor ஊசி போடலையே.
இந்த சின்ன கத்திக்கே பார்க்கலையே.
கெழவி போய் எப்படா ஊசி போடுவான் அவன்?
அவ்வளவு பெரிய கெழவிக்கு எங்க பார்ப்பான்?
எங்க போய் மயிரை போட போறான் ஊசி?
அவனுக்கு என்ன தெரியும்? விடு, விடு.
உடனே மனமான என்ன பண்ண?
ஆ.
கெழவி அசாது கூட்டின்னு போனேன் கிணத்தான.
ஆ, ஆ, ஆ.
கிணத்தான் நடக்க மாட்டான், அது கூட்டின்னு போயிட்டு.
மெதுவா கூட்டின்னு போயிட்ட.
அசாது படுக்க வச்சுன்னு கீழே.
ஆ.
கம்முன்னு படுத்துக்கினான்.
ஆ, ஆ.
காலை அசாத கட்டி.
கட்டி.
விட்டான் கிணத்துல.
சரி.
விட்டதும், ஐயோ, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க நான் கெழவி.
ஆ. ஓ, ஊசிக்கு பயந்துன்னு கத்துறாட்டிக்குது.
நான் என்ன நினைச்சுக்கிறேன், ஓ, கெழவி ஊசிக்கு பயந்து நான் கத்துறா அப்படிக்குது.
ஆ.
ஆனா ஜுரம் நல்லா ஆயிரும் பாட்டிக்கு.
ஆ.
எனக்கு மனசுல ஆசை ஆகி போச்சு.
ஆ.
கத்தி கத்துறா கெழவி, ஐயோ காப்பாத்து, காப்பாத்துன்றா.
சரி.
ஓ, ஊசி போடுற அப்படிதாங்க கம்முன்னு சொல்லிட்டு, அரை மணி நேரம் தண்ணியில விட்டு தண்ணியில இருந்து காலை பிடிச்சி தூக்கி நிறுத்தண்டா பக்கம் படுக்க வச்சேன்.
ஆ. ஆ.
கை வச்சேன்.
ஆ.
கெழவி சில்லுன்னு ஆயிடுச்சு, ஜுரம் இல்ல.
ஜுரம் இல்ல.
அப்புறம் கை மூக்கு நேரா வச்சு பார்த்தா மூச்சு ஏறுறா தயிர்.
கெழவியே சாவடிச்சவன் நீதானா? சரி, சரி. ஆளா பாடுறா.
நான் ஜுரம் நல்லா தான் பண்ணேன், கெழவி செத்து போகணும்னு பண்ணேனா?
ஐயா, வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
சரி.